இந்திய தூண்களாகிய மாணவர்கள் அனைவரும் கல்வி கற்க வேண்டியது அடிப்படை உரிமை. ஆனால் ஒரு கோடிக்கும் மேற்பட்டவர்களின் நிலையோ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் குழந்தை தொழில் தடுப்பு மற்றும் நடைமுறை சட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டது. சட்டத்தில் வந்து நிறைய குழந்தைகள் வந்து வேலைக்கு அமர்த்தக்கூடாதுன்னு வலியுறுத்தி நிறைய சட்டங்கள் நிறுத்தி ஏற்றினாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு சட்டம் வந்து இந்திய அரசு மூலியமா நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தது. கடந்த பத்து பத்து ரெண்டாயிரத்தி ஆறு முதல் இந்த சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சட்டத்தை வந்து இன்னும் வலுப்படுத்தி ஒன்று கொண்டு வந்தாங்க.
அரசாங்கம் வந்து நம்ம எவ்வளவுதான் வந்து சட்டம் போட்டாலும் திட்டம் போட்டாலும் கூட இந்த குழந்தை தொழிலாளர்கள் முறை ஒழிப்பு வந்து தொடர்ந்து நம்ம கவனிச்சுக்கிட்டு இருந்தாதான் வந்து அது தொடர்ந்து சரி பண்ண முடியும். அந்த வகையில் நம்ம எவ்வளவுதான் நம்ம ஜனங்க வந்து அரசு வந்து சட்டம் போட்டாலும் கூட அது இதுவரையிலும் வந்து நடைமுறைப்படுத்த முடியல. அதுதான் உண்மை.
எதுக்காக அவங்க குழந்தை தொழில் சேர்ந்துட்டு இருக்காங்க பார்க்கும்போது வறுமைன்னு ஒரு காரணமாக சொல்லிட்டு இருக்காங்க.
கஷ்டத்துக்காகோசம் எங்கள் பொண்ணை வேலைக்கு அனுப்பிச்சேன், வேறு எதுக்கும் அனுப்பல நான்.
எதனால் அந்த மாதிரி கஷ்டம் உங்களுக்கு?
எதனால கஷ்டம்னா பிள்ளைங்க சம்பாதிக்கலை, எங்களால் முடியல, அதனால் கே வேலைக்கு அனுப்பிச்சேன் நான். பொண்ணை கல்யாணம் பண்ணேன், அதனால நான் வேலைக்கு அனுப்பிச்சேன், வேறு எதுவும் இல்லைங்க என்கிட்ட. படிக்க வைக்கிறதுக்கு தான் நான் ஆசைப்பட்டேன், என்னால் படிக்க வைக்க முடியல. மேலே ஒன்று மேலே ஒன்று வந்தால் நான் என்ன பண்ண முடியும்?
செம்ம டென்ஷனாக இருக்கும், ஏன் இந்த வேலை செய்கிறேன்னு அப்படின்னு. எட்டரை மணிக்கு போவேன், மணி ஆறரை மணிக்கு வருவேன்.
இப்போ தறிக்கு வேலைக்கு போகிறீங்களா? தறி வேலைக்குன்ட்டு இப்போ அங்கே போகும்போது வெறும் தறி வேலை மட்டும் தான் செய்வீங்களா, இல்லை வேறு ஏதாவது வேலை?
வீட்டு வேலை கூட செய்வேன்.
வீட்டு வேலையும் செய்வீங்க. இதெல்லாம் மாதம் சம்பளம்லாம் எவ்வளோ கொடுப்பாங்க உங்களுக்கு?
நூற்றி எழுபது.
நூற்றி எழுபது ரூபாயா?
அடுத்து அடுத்த காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சூழ்நிலை, அவங்களுடைய வீட்டு சூழ்நிலை, அதே மாதிரி அவங்களுடைய அவங்களுடைய குடிசை பகுதிக்கு இருக்கிற மக்களுடைய அவங்க கலாச்சாரம், அதுக்கப்புறம் வந்து நம்முடைய அந்த மாஸ் மீடியா இன்ட்ராக்ஷன் இருக்குது. ஸோ பேருக்கு ஒரு ப்ரெஷர், அவங்க கூட குழந்தைங்களுடைய அதனால அந்த குழந்தைங்க படிக்க ப பள்ளிக்கு வரக்கூடாதுன்ற ஒரு கட்டாயத்தில் நிறைய பேர் சைல்டு லேபராக ஆகிட்டு இருக்காங்க.
எனக்கு வந்து கஷ்டமான தொழில் வந்து எங்கள் முதலாளி வந்து அப்பப்போ வந்து எனக்கு அதான் தலை நோய்ச்சுனா வந்து திட்டுமுடுவாங்க. என்ன வேலை தப்பு இருந்தாலும் காசு வாங்க, அதான் தலை மேலேயே போடுவாங்க.
தீபாவளி எப்ப பார்த்துருப்பீங்க, சிவகாசியில வந்து பட்டு ஏதாவது தீப்பெட்டி உரசி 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 பட்டாசு வெடிச்சு குழந்தைங்க மூணு பேர் இறந்துட்டாங்கன்னு கொடுக்குறோம். அது எப்படி மூணு கட்டடம் இடிஞ்சு விழுந்திருக்கும் போது மூணு குழந்தை மட்டும்தான் இறந்துருக்குமா? நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அந்த குழந்தைங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதமே இல்லை.
பதினாலு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைய ஒரு தொழிலுக்கு அமர்த்தணுன்றது தப்புன்றது எல்லா மக்களுக்கும் தெரியும். குறிப்பாக படித்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதே மீறி நம்ம குழந்தைய வேலைக்கு வச்சிருக்கோம்.
என் பேர் பொன்முடி. நான் நாலாவது வரைக்கும் படித்தேன். எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா காரியமாகிட்டாங்க. அதனால் வெளியே துட்டு வாங்கிட்டாங்க. அதனால் குடும்பம் கஷ்டமாக இருக்கும், தறி போனேன். அதுக்கடுத்தது ஒரு நாள் நின்னா கூட வீட்டை தேடின்னு வந்து இழுத்துன்னு போயிடுவாங்க தறிக்கு.
பொன்முடி வந்து கேட்டாங்க, என்ன வேலை செய்கிற, என்னென்ன வேலை செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு இதே மாதிரி வீடியோ கேமரா வந்து எடுத்தாங்க. எடுத்துக்கின்னு சரி உங்களுக்கு என்ன பாக்கி கட்டணுமோ நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மூவாயிரரூவாய் நாங்கள் த தரோம், அது வரையும் வாங்கிக்கின்னு நீங்கள் அனுப்பிச்சிடுங்க, பையன் வே போய் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ரெண்டாவது ஒன்றும் வரவே இல்லை.
விஷயம் கேட்டீங்கன்னா அப்பள கம்பெனிலாம் பாத்தீங்கன்னா முதல்ல சின்ன பிள்ளைங்க எல்லாம் வந்து வேலைக்கு வச்சுட்டு இருந்தாங்க. இப்ப போனா இங்க வந்து குழந்தை தொழிலாளர்கள் இல்லைன்னு போர்டு வச்சிருக்கிறாங்க. ஆனா போர்டு தான் இருக்குது தவிர அவங்க என்ன பண்றாங்கன்னா வீட்டுங்கள வீட்டுங்கள தனியா பெரிய முதலாளி சின்ன முதலாளின்னு இருப்பாங்க. அந்த பெரிய முதலாளி கிட்ட இருந்து மாவு வாங்கிட்டு போயிடுவாங்க வீட்டுங்கள. மொத்தமா பிசைஞ்ச உளுந்து மாவை வாங்கிட்டு போயிட்டு இங்க வீட்டுங்கள அவங்க சின்ன பசங்களை வச்சு வேலை வாங்குறாங்க. அதே சின்ன பிள்ளைங்க அந்த கம்பெனில போய் வேலை செய்யறதுக்கு பதிலா வீட்டுல வந்து வேலை செய்யுது. வீட்டுல வேலை செஞ்சு அப்பள கம்பெனி கம்பெனிக்கு அந்த அப்பளம் போகுது. அங்க என்ன முத்திரை குத்துறாங்க, இதே குழந்தை தொழிலாளர்கள் செய்யப்பட்டது இல்லைன்னு போடுறாங்க. ஆனா செஞ்சது யாருன்னா அதே குழந்தை தொழிலாளர்கள் தான். இடம் மட்டும்தான் மாறி இருக்குது. இதை கண் கூட நான் பார்த்திருக்கேன். ஏன்பா இப்படி அந்த வேலையை அங்க போய் செய்ய வேண்டியதானு, இல்ல கம்பெனில பசங்க வந்தா ரெய்டு நடக்குது, போலீஸுங்க பிடிக்கிறாங்க, அதனால வீட்டுக்கு எடுத்து போய் செஞ்சு எடுத்தாந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு ஓனருங்க செஞ்சுட்டாங்க. இங்க வந்து யாருக்கு வந்து விழிப்புணர்ச்சி தேவை? பேரண்ட்ஸுக்கா, இல்ல முதலாளிங்களுக்கா, இல்ல குழந்தைங்களுக்கா? எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாதான்.
நான் பள்ளிக்கூடம் போகும்போது பசங்க மாதிரி ஜாலியாக விளையாடிக்கின்னு நல்லா இருந்தோம். இப்போ தறிக்கு வேலைக்கு வந்ததுலேருந்து இப்போ அதெல்லாம் இல்லை.
முக்கிய முழு நோக்கம் என்னன்னா, இன்னும் ரெண்டாயிரத்தி ஏழு சரி எழுதுக்குள்ள குழந்தை தொழிலாளர் அற்ற நகரமாக, மாவட்டமாக, இந்தியாவாக ஏற்படணுன்றது எங்களோட நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் என் நம்பிக்கையும் இல்லை, நம்முடைய நம்பிக்கை. ஸோ இந்த இந்த சூழ்நிலையில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்தோம்னா, அரசாங்கம் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் ஆகிய நம்ம அனைவருமே ஒன்றா சேர்ந்தோம்னா குழந்தை தொழிலாளர்கள் அற்ற நம்முடைய இந்தியாவை மாற்றுவோம் என்ற என்னுடைய நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு ஒத்துழைப்பாங்க மக்கள். அதுக்காக துரித நடவடிக்கை அரசாங்க சார்பில் நாங்கள் எடுத்து வந்துட்டோம். நன்றி.
குழந்தை தொழில் முறையிலிருந்து இந்திய தூண்களை மீட்டிட சட்டங்களும் தண்டனைகளும் போதுமா? நாம் ஒன்றாய் இணைய வேண்டாமா?